சிரித்த முகம் என்றால் நம் வித்யா அம்மாதான். சிரித்த முகம் தெய்வ கடாட்சம். நம் தியானத்தில் நம் குருவை போலவே, குருதேவி அம்மா போலவே சிரித்த முகத்துடன் இருக்கும் நம் வித்யாமாவை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆத்ம வணக்கம் குருதேவா, ஆத்ம வணக்கம் குருதேவி அம்மா. என்னுடைய ஃப்ரெண்டு விஷ்ணு தான் வந்து முத முதல்ல எனக்கு வந்து இந்த மெடிடேஷன் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குது, ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு லாஸ்ட் இயர் அவங்க சொன்னாங்க. நான் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. நிறைய விஷயங்கள் நிறைய இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு, எனக்கு அதில் பெருசாக ஒரு நம்பிக்கை எதுவுமே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த ஃபெப்ரவரி மந்த்து மகா சிவராத்திரி நாளைக்கு அப்படின்னா முன்ன நாள் இல்லை நீ ஜாயின் பண்ணு, ஜஸ்ட்டு வந்து ஒரு அட்டன் மட்டும் பண்ணிப்பாரு, உனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னா நீ வந்து கண்டினியூ பண்ணு. சரி ஓகே. அந்த நாள் வந்து என்னமோ தெரியல, சரி நம்ம ஜாயின் பண்ணலாம், என்னதான் நடக்குது பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கிளாஸில் உட்காந்தேன். எல்லாருமே இருந்தாங்க, குருதேவா இருந்தார். ஃபஸ்ட்டு கிளாஸ் அன்னைக்கு அட்டன் பண்ணோம். எதுவுமே புரியல எனக்கு. ஃபஸ்ட்டு தீட்சை, ஐ மீன் அந்த முதல் கால பூஜை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டைம். அடுத்துக்கு அதுக்கு அடுத்த ரெண்டாவது கால பூஜையிலையும் அந்த டைமும் உட்காந்தோம். அந்த டைமும் குருதேவா வந்து தீட்சை கொடுத்தாரு. எனக்குள்ளர என்னென்னமோ மாற்றம், என்னென்னமோ நடக்குது. தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஏதோ பாரமா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நமக்குள்ள என்னென்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேன். அப்புறம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா தான் பயணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி குருதேவா என்கரேஜ் பண்ணாரு. அந்த தீட்சை கிளாஸ் முடிஞ்சதுமே சிவன் கோயிலுக்கு நான் போனேன். அங்கே போனதும் பார்த்தீங்கன்னா என்னால் நிற்கவே முடியல. கோயிலை சுற்றி வரும், கண்ட்ரோலே ஆகலை. மைண்டு தலையெல்லாம் ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்குது, கண்ட்ரோல் ஆகலை. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்பவும் மூன்றாவது கால பூஜையில் அந்த டைம் திரும்ப தேர்ட் டைம் தீட்சை கொடுத்தாரு. அந்த டைம் வந்து சொன்னோம், நீங்கள் வந்து மலர்ந்துட்டீங்க அப்படின்னாரு. ஆனால் எனக்கு எதுவுமே புரியல, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கல்பனா அம்மா என்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி இதுதான் அர்த்தம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஓகே நம்ம சரியாக தான் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பயணத்தை தொடர்ந்தேன். நான் தொடர்ந்து பயணம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா வீட்லேயும் சரி எனக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. நான் நல்லா ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளவும் நல்ல பாசிட்டிவ்.